வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்டோரி கதை தாங்க சொல்ல போகிறேன். ஒரு குடும்பம், பசங்களாம் நல்லா வளர்த்தாங்க. பொண்ணு பையன்லாம் சென்னை, பெங்களூர் அப்படின்னு வேலை பார்த்தாங்க. கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணதும் அவங்க பொண்ணு பையனுக்கெல்லாம் பேர குழந்தைங்கள்லாம் பிறந்தாங்க. டவுனில் வளர்க்குறதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால் இந்த அம்மா என்ன பண்ணாங்க, குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்காக நகரத்துலேருந்து சென்னைக்கு போயிட்டாங்க. கிராமத்துலேருந்து நகரத்துக்கு போயிருக்காங்க. போய் பேர குழந்தையெல்லாம் பார்த்துக்குறாங்க. காலையில் பையனுக்கு மருமகளுக்கு, அப்புறம் பொண்ணு வீட்டில் கொஞ்ச நாள், பையன் வீட்டில் கொஞ்ச நாள் சமையல் செஞ்சு கொடுத்து பேக் பண்ணி அனுப்பிட்டு பேர மக்களை பார்த்துக்கிறது. பேர பசங்க ஒன்றோ ரெண்டோ எத்தனை இருக்கோ அதையும் பார்த்துக்கிறது. இப்படியே அவங்க வந்து லைஃப் வந்து இப்படியும் அப்படியுமா பொண்ணு வீட்லேயும் பையன் வீட்லேயும் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நாள் என்கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, வருத்தப்பட்டாங்க. என்ன வருத்தப்பட்டாங்கன்னா, நான் செய்கிற வேலையெல்லாம் சுத்தம் இல்லைன்னு என் பொண்ணே சொல்கிறாம்மா. அப்படி என்னங்க சுத்தம் இல்லை அம்மா, நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுமா அப்படின்னு என் பொண்ணு சொல்கிறா. பாத்திரத்தை நல்லா சுடு தண்ணியில் ஒரு நட கழுவிட்டு குழந்தைக்கு பால் காய்ச்சுங்கிறா. எனக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு போகிறாம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மருமகளும் அப்படி தான் சொல்கிறா, பொண்ணும் அப்படி தான் சொல்கிறா. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏம்மா நான்லாம் உன்னை வளர்க்கலையா, உங்களெல்லாம் வளர்த்து மணுவாக்கி விட்டு தானே நீங்கள் படித்து பெரிய ஆளாகி இப்போ நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு தானே நீங்கள் வந்து வேறு குழந்தைங்கள்லாம் பிறந்திருக்கு. அதுங்களை பார்க்குற உரிமையோ இல்லை பாசமோ என்கிட்ட இருக்காதா? ஏன் சுத்தமாக இல்லை சுத்தமாக இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு பொண்ணுக்கிட்ட கேட்டாங்களாம். ஏன்னா மருமகிட்ட கேட்குறது கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு பொண்ணுக்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பொண்ணு சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலம் வேறு இந்த காலம் வேறம்மா. அது வந்து அப்போ நாங்கள் வளர்ந்ததெல்லாம் கிராமத்தில், நீங்கள் என்ன எங்களை வளர்த்தீங்க, அப்போல்லாம் அந்தளவுக்கு பொல்யூஷன்லாம் இருக்காது, சுத்தமான காற்று சுத்தமான தண்ணி, இதை உங்கள் காலத்துலலாம் அவ்வளோ வைத்திய முறைகள்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், அதிக நோய் நொடி வருது. எதுக்கு எடுத்தாலும் நாட்டு மருந்தெல்லாம் கொடுக்க முடியல, டாக்டர்கிட்ட தான் போக வேண்டியதாக இருக்குது. இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் வேறு சொல்கிறாங்க டாக்டரு. அதனால தான்மா சொன்னேன், நீ இதுக்கு போய் கோவப்படுற. நான் எங்கேம்மா கோவப்பட்டேன்? ஏம்மா நான் வளர்க்கலையா உங்களெல்லாம் தான் கேட்டேன். நான் ஒன்றும் கோவப்படலை. நான் சுத்தமாக தாம்மா செய்கிறேன், சுத்தமாக தான் கையை கழுவிட்டு ஊட்டுறேம்மா. இதை விட நான் இன்னும் என்ன பண்ணணும்? இல்லைம்மா, நீ கையை கழுவிட்டு சாப்பாடு ஊட்டுன்னு சொன்ன அவ்வளோதான், இதை நீ வந்து தப்பாக புரிஞ்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாம்மா அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி மருமகளும் அப்படியே சொல்கிறா, நம்ம செஞ்சும் வேலை செஞ்சும் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டோம், அதுங்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுத்தோம், 2 வயசு வரைக்கும் வளர்த்து விடுறதுக்கு நான் ஹெல்ப்பாக வந்தா கூப்பிட்டாங்க. நானாக வரலம்மா, கூப்பிட்டு பிள்ளைய பார்த்துக்கணும் வான்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. நான் வந்தேன். ஆனால் வந்த அப்புறம் அப்படி குறை சொல்லிக்கிட்டே இருக்குதுங்க, நம்ம பார்த்து வளர்ந்ததெல்லாம் நம்மளையே கேள்வி கேட்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நாட்டில் இந்த மாதிரியும் பெற்ற பிள்ளைங்களுமே அந்த மாதிரி ஒரு வயசாகிடுச்சுன்னா அப்பா அம்மாவை ஒரு படி கம்மியாக தான் நினைக்கிறாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். நான் அந்த அம்மா சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கவலைப்படாதீங்கம்மா, குழந்த ஆரோக்கியத்துக்காக சொல்லியிருப்பாங்க, அதை போய் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏம்மா அந்த அளவுக்காம்மா நம்ம பாத்திரத்தை கழுவாமலோ கையை கழுவாமலோ சுத்தம் இல்லாமலோ வெந்நீரை ஊற்றி கழுவிட்டு கப்பை கழுவிட்டு அதுக்கப்புறம் அதில் இட்லி போட்டுக்கோ, அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நம்மளாம் நோய் நொடி இல்லாமல் தானே வளர்த்து இவ்வளோ தூரம் ஆளாக்கி நீ ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு விட்டுருக்கோம். நமக்கு இது பேர குழந்தைய வளர்க்க தெரியாதாம்மா? சொல்லும்போது மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுது. ஆனால் நிறைய இடத்துல டவுன்லேயும் சரி கிராமத்துலேயும் சரி, சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ ஃபெஸ்டிவலுக்கோ வராங்க. வந்ததும் அம்மா அங்கே சென்னையிலலாம் இந்த மாதிரி கிடையாதும்மா, மெட்ரோ வாட்டர் தாம்மா, வந்து பியூரிஃபைட் வாட்ரு தாம்மா குடிப்பா. இந்த தண்ணி என்ன டேரெக்டாக நீங்கள் தண்ணி இதுலேருந்து கிணத்துலேருந்து டேரெக்டாக கொண்டு வரீங்க போரில், அது நல்லா சுத்தமான தண்ணியெலாம் நல்லா கொதிக்க வச்சுருங்கம்மா, கொதிக்க வச்சு மூடி வைங்க, தண்ணி சேராது. ரொம்ப ஃபீல் பண்ணுற அளவுக்கு பண்ணுவாங்க. ஒரு 2 நாள் பொங்கல், 3 நாள் 2 நாள் ஃபெஸ்டிவலுக்கு வந்தாங்கன்னா தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் அவங்க அந்த அலப்பறை பயங்கரமாக இருக்கும். இவங்க அதுக்காகவே ப்ரிப்பேரிங் பண்ணி வைப்பாங்க. வீடை சுத்தம் பண்ணி பாத்திரத்தெல்லாம் நசுங்கினது பழசு பட்டெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு மேலேருந்து அங்கெல்லாம் அந்த கிராமத்தில் பரணைன்னு சொல்லுவாங்க, உத்தரத்துக்கு மேலே ஒன்று வச்சுருப்பாங்க மூங்கில்ல கட்டி பரண் மேலேருந்து அந்த பாத்திரத்தை எடுத்து விளக்கிட்டு க்ளீனாக தண்ணியை பிடிச்சி நல்லா மூடி வச்சு நிறைய பெரிய பெரிய ஏனத்தில் மூடி வச்சு தண்ணி திடீர்னு கரண்ட் இல்லாத போயிடும், போர் போட முடியாது, மோட்ரு போட முடியாதுன்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சு அவங்க எல்லாம் பேர பிள்ளைங்க எல்லாம் மெட்ராஸ்லேருந்து வருவாங்க, பெங்களூர்லேருந்து வருவாங்க, வந்து லண்டன்லேருந்து கூட சமயத்தில் வராங்க. அதனால் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, என்னம்மா மண் சட்டியில் இப்போ போய் மண் சட்டியில் பழைய சட்டியில் குழம்பு வைக்கிற அப்படிங்கிறது, இது என்ன கல் சட்டி, இது எம்மா நாழியாகும், இதெல்லாம் யார் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது, ஏதாவது ஒரு குறைகளை கண்டுபிடிச்சி பெற்றதுங்களே பிள்ளைங்களே என்ன பண்ணும், அம்மாவை வந்து ரொம்ப நோஸ் கட் பண்ணுங்க. நிறைய இடத்துல நடக்குது. என்னமோ இதுங்க தான் இவங்க வளர்க்காம, இவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்காம, இவங்க லண்டன் அமெரிக்கா இவங்களா போன மாதிரியும், இவங்களே வளர்ந்த மாதிரியும், தானாக பிறந்து தானாக வளர்ந்த மாதிரி அந்த வயசானவங்களை ரொம்ப சீட் பண்ணுறது. இதெல்லாம் எந்த விதத்துலங்க நியாயம்? நிறைய பேர் பண்ணுறாங்க. அது பாசம் இல்லாததுனாலயா, இல்லை தன்னுடைய பிள்ளைங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு தாட்டில் பேசுகிறதா, அது எதனால் என்ன புரிஞ்சிக்க முடியல. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி தாங்க அங்கே வந்தாலும் அப்படி தான் பண்ணுறாங்க. நான் முன்னாடியே போயிட்டு 10 நாள் முன்னாடியே போயிடுவோம். போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தாம்மா ஃபங்க்ஷனுக்கு வராங்கன்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைப்பேன். வந்தாலும் அங்கேயும் அப்படி தான் சொல்கிறது. திரும்ப போகிறச்ச எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களோடய கிளம்பி நான் போயிடுறதுமா. இருந்தாலும் அவங்களுக்கு அது வந்து குறை சொல்லாமல் இருக்க முடியல. வயசாயிட்டுனா ஓரம் கட்டிடுவாங்களோ நம்ம இருக்கிறது. அவங்க வந்து ஒரே ஃபீலிங்லேயே இருப்பாங்க. வயசானால் நாம் இருக்க முடியாது போல இருக்குது பிள்ளைங்களோட பேர பிள்ளைங்களோட. அவங்க வந்து இந்த காலத்து ஜெனரேஷன் மாதிரியும், இவங்க என்னமோ பழைய காலத்து ஜென்ரேஷன் மாதிரியும் கொஞ்சம் விலகியே இருக்கிற மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசுகிறதுலேருந்து செயல்லேருந்து லாஸ்ட்டாக தான் இவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டியான்னு கேட்க ஆள் இருக்காது. ஏன்னா அவங்க லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே இவங்க தானே மெயின்டைன் பண்ணுறாங்க. இவங்க எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு 11 மணிக்கு தான் இவங்க சாப்பிடுவாங்க. குழந்தைக்கு ஊட்டிட்டு குழந்தைய தூங்க வச்சுட்டு இவங்க சாப்பிடுவாங்க. இவங்க தான் பொறுப்பு. ஆனாலும் பொறுப்பாக செய்யும்போது இவங்கள அலட்சியப்படுத்தி பேசும்போது இவங்க மனசு ரொம்ப வேதனை அடையும். இது ஏன் புரிஞ்சிக்காமல் செயல்படுத்துகிறாங்க என்னங்கிறது தெரியல. அந்த அம்மா ரொம்ப ஃபீலிங்கில் சொல்லிகிட்டு இருந்துச்சு. கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தான், அதுங்கெல்லாம் பெருசாக போயிடுச்சுன்னா அப்புறம் அவங்க உதவியும் நாட மாட்டாங்க, நீங்கள் பாட்டு ஃப்ரீயாக இருக்கலாமா அப்படின்னு நான் சொன்னேன். எதா சொன்னாலும் இப்போதைக்கு நான் செஞ்சதுக்கு என்ன, நீங்கள் என்ன நன்றி கடன் பட்டிருக்கீங்க. நம்ம வந்து வயசாகிடுச்சுன்னா நன்றி கடன் பட்டு செய்ய வேண்டியதாங்க. எதையும் நம்ம பலனை எதிர்பார்த்து செய்ய போகிறது இல்லை, விடுங்கம்மா அப்படிங்கிறது. என்னதான் இருந்தாலும் ஒரு நீங்கள் இல்லைன்னா என்னால் நிறைய இடத்துல சொல்கிறாங்க இல்லைங்களா, குழந்தைய வளர்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுமா, நீங்கள் வந்துன்னா உதவியாக இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க வச்சு மூக்க அறுக்கிறது ரொம்ப பழி வாங்குகிற செயல் மாதிரி தெரியுது. நிறைய இடத்துல இதில் கூட பார்த்திங்கன்னா டிவியில் கூட நீயா நானா ப்ரோக்ராமில் ஒரு அம்மா சொல்லிச்சு, அதாவது சம்பளம் இல்லா வேலைக்காரியாக தான் நடத்துகிறாங்க பெத்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி அதுவும் வருத்தப்பட்டுச்சு. அப்போ தான் இந்த கதையை நினச்சிக்கிட்டேன். நிறைய பேர் இடத்துல இந்த மாதிரி சென்னையிலையும் சரி, இல்லை கிராமத்துக்கு வந்தாலும் சரி, நிறைய இடத்துல இந்த மாதிரி லேடிஸுங்களும் சரி, பையனே அம்மா கிட்ட சொல்கிறாப்புல, அம்மா நீட்டாக இல்லைன்னா அவள் வந்து அவளுக்கு சேராதுமா, வாமிட் பண்ணிவிடுவாம்மா, அதனால் க்ளீனாக இருக்கணும், அடுப்பில் செய்யாத, கேஸ்லேயே பண்ணு, நாங்கள் போகிற வரைக்கும் விறகு அடுப்பு வேண்டாம், புகைச்சடிச்சதுன்னா சாப்பிட மாட்டா. இவங்க என்னமோ ராயல் ரிச், இவங்க தான் ஃபாரின்ல கண்ட்ரியில் வளர்ந்து வந்த மாதிரியும், இவங்க ஏதோ கிராமத்தில் அடுப்பு புகைச்சல்ல புகை நாத்தம் அடித்த சாப்பாடை சாப்பிட்ற மாதிரியும், பெத்த பிள்ளைங்களே அவ்வளோ காசு வந்துட்டால் அந்த இது போல் இருக்குது, வரும் போல் இருக்குது. அந்த மாதிரி அந்த அம்மா ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தாங்க. விடுங்க விடுங்க, வயசாகிடுச்சுன்னா கொஞ்சம் நம்மளே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கணுமா, நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க. நான் எதையுமே எதிர்பார்க்கலம்மா, உதவி செய்ய தான் கடமைப்பட்டிருக்கேன், செய்கிறேன். ஆனாலும் அது குறையா எடுத்துக்கிறாங்க, திருப்தியாக இல்லையே அப்படிங்கிறது தான் வேதனையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க தானம்மா, அது கேட்குது, விட்டு தள்ளுங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு வேதனை வேதனை தாங்க. வயசானவங்கள வேதனைப்படும்படி நாம் அவங்கள நடத்தக்கூடாது. என்ன தான் வந்து பார்த்து பார்த்து அவங்க பெற்றவங்க தானே, பார்த்து பார்த்து பிள்ளைய வளர்த்துட்டு அது பெரிய ஆளாக ஆகி அதுக்கு வந்து தனக்கு குடும்பம்னு வரும்போது, தான் பிள்ளைங்கன்னு வரும்போது பெற்ற தாயை கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு பிள்ளைங்க நடந்துக்காதீங்க. அம்மா நல்லா தான் செய்வாங்க வீட்டுக்கு. அதாவது அவங்க ஒய்ஃப் சொன்னால் கூட, ஏங்க அவங்க அம்மாட்ட சொல்லி சுத்தமாக பாத்திரத்தை கழுவிட்டு நல்ல தண்ணியில் சாப்பாடு ஊட்ட சொல்லுங்கள், கையை கழுவிட்டு ஹேண்ட் வாஷ் நல்லா பண்ணிவிட்டு ஊட்ட சொல்லுங்கன்னு இந்த ஒய்ஃப் சொன்னால் கூட அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்லணும், எங்கள் அம்மா எங்களெல்லாம் எப்படி பார்த்து பார்த்து வளர்த்தாங்க, அவங்களுக்கு எல்லா பக்குவமும் தெரியும், சளி பிடிச்சா என்ன செய்யணும், ஜுரம் அடித்தா என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவங்க பக்குவமாக எல்லாம் பார்த்து செய்வாங்க. அவங்கள்ட்ட போய் சொல்ல சொல்கிறேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பாக எடுத்துக்குவாங்க, நமக்கு உதவிக்குன்னு தானே வந்திருக்காங்க, அவங்கள போய் இந்த மாதிரிலாம் சொல்லலாமான்னு சொல்லி இந்த பையன் சொல்லியிருக்கணும். இல்லாமல் இதுவும் சேர்ந்துக்கிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு அந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கோ, பத்திரமா பார்த்துக்கோ, ஏனையிலேருந்து விழுந்துட போகிறான், தூளிலேருந்து கீழே விழுந்துட போகிறான், பெட்டில் போடாத, என்னமோ இவங்க சேஃபாக பார்த்துக்கிற மாதிரியும் இவங்க சேஃபாக பார்த்துக்காத மாதிரியும் எல்லாம் சொல்லி ஆஃபீஸ் போகும்போது அவ்வளோ கதை சொல்லிட்டு போவாங்க. இடையில இடையில ஃபோன், பாப்பா தூங்குறாளா, பாப்பா முழிச்சிட்டாளா, பாப்பா சாப்பிட்டாளா, உச்சா போனாளா, இதெல்லாம் கேட்டுட்டு ஈவினிங் வந்து அப்படியே ஒரு 1 இயர் பிரிஞ்ச மாதிரி எடுத்து கொஞ்சிட்டு அம்மா இந்தா அப்படின்ட்டு, அதுக்குள்ளே இந்த அம்மா தூங்கும்போதே நைட்டு டின்னருக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்ததும் காஃபி ஆற்றி கொடுத்துட்டு அப்புறம் குழந்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க தூக்கி வச்சுருந்தாங்கன்னா இவங்க டிஃபன் பண்ணணும். பொழுதுக்கும் வேலை செஞ்சுட்டு நல்ல பேர் இல்லைம்மா, பரவாயில்லம்மா, விட்டுருங்கம்மா, இதெல்லாம் நம்ம கடமை செய்கிறோம், பலனை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு. அது மாதிரி யாரும் சீட் பண்ணாதீங்க வயசானவங்களை. மனசு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தாங்க அவங்க வேலை செய்ய முடியும். ஆரோக்கியம் முக்கியம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.